நல்லதோ கெட்டதோ எப்பவுமே நம்ம வந்து நல்ல விஷயத்துக்காக நம்ம என்றைக்குமே குரல் கொடுத்து தான் ஆகணும்.
லாட்ரியில் வந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்க.
நம்ம திரும்பி ஒரு ஐயாயிரம் கோடி வரைக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோன்னா நம்ம ஊழல் பண்ணால் எப்படி கட்ட முடியும்? நான் வந்து இங்கே யாருக்கும் எதிரியோவோ இல்லை யாருக்கூடயும் சண்டை போடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரல. என்னோடய பாதை வந்து குரோத்தோட பாதை. எல்லாத்தோட வாழ்வாதாரம் இன்க்ரீஸ் ஆகும். அவங்க அடுத்த சங்க சங்கதிகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்ம குளோபல் பிளாட்ஃபார்மில் நம்ம ஒரு நம்பர் ஒன்னாக வரணும்.
SS news நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்
சார், புதுவையில் ஒரு சென்சேஷனாக மாறி இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக மாறி இருக்கீங்க. எல்லாரும் பேசும்பொழுது சொல்கிறாங்க உங்கள் மேலே மிகப்பெரிய ஹோப்ஸ் இருக்குது. ஸோ டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு மாறி இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பிளான்ல இருக்கீங்க சார்?
அதான் இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இப்போ நம்ம செயல்பாடை பார்த்துட்டு முக்கியமான கட்சியிலலாம் நம்ம வரவேற்றுட்ருக்காங்க. ஸோ ஏன்னா நம்ம தனியாக போகலான் தான் ஃபஸ்ட்டு முடிவு எடுத்து நாங்கள் பிளான் பண்ணோம். பட் சூழ்நிலைகள் கருதி, ஏன்னா நம்ம புது கட்சி ஆரம்பத்திலேயே வந்து இப்போ தான் நம்ம குழந்த மாதிரி பிறந்திருக்கோம். ஆரம்பத்துலேயே நம்ம ஓடி விளையாட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேபி ஸ்டெப்ஸ் மாதிரி ஒரு ஸ்டெப்பாக வைக்கலான்னு தான். சரி, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அலைன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது யூனியன் பிரதேசம்னால நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாமல் இங்கே எதுவும் பெருசாக நம்மளால் அது ப்ராஜெக்ட்ஸோ எதுவுமே ஃபண்டிங்கோ இன்ஃப்ரா டெவலப்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து கலந்து பேசிகிட்டு இருக்கோம். எங்களோட ஆர்வம் வந்து நாங்கள் டிவிகேக்கும் நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். ஆனால் அங்கேயும் ஒரு இது வரைக்கும் ஒரு கரெக்டான ஒரு தகவலோ இது வரைக்கும் ஒழுங்காக ப்ராப்பர் கம்யூனிகேஷன் அங்கே இல்லை. அதனால் நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம். இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, எப்படிங்கிறத பார்த்துட்டு நாங்கள் முடிவெடுப்போம்.
சார், முதல்வர் ரங்கசாமி அவர்களை போய் பார்த்துருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் நீங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க தொடர்ச்சியாக இந்த அரசு மேலே. சப்போஸ் இப்போ கூட்டணி போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை நீங்கள் தொடர்ச்சியாக கொடுப்பீங்களா சார்?
இல்லை, அது கண்டிப்பாக நம்ம எங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. நாங்கள் வந்து அந்த கட்சியில் போய் எந்த கட்சியும் நாங்கள் போய் சேரலை. நாங்கள் வந்து ஒரு கட்சியில் வந்து ஒரு என்டிஏ கூட்டணியோ இதுவோ அது வந்து அந்த கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கோமே தவிர எங்களோட இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டியோ இன்றைக்கி நம்மளுக்கு இருக்க பேரே வந்து நம்ம வந்து நேர்மையாக இருக்கோம். இன்றைக்கி மக்கள் வந்து நம்மளை இப்போ சப்போஸ் இந்த கூட்டணிக்கு போனாலும் ஆதரிக்கிறாங்கன்னா, ஏன்னா மக்கள் வந்து நம்ம மேலே இருக்க நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நம்ம என்றைக்குமே அது வீணடிக்க மாட்டோம். அதே மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கூட வந்து குரல் கொடுத்தாகணும். ஏன்னா நல்லதோ கெட்டதோ எப்பவுமே நம்ம வந்து நல்ல விஷயத்துக்காக நம்ம என்றைக்குமே குரல் கொடுத்து தான் ஆகணும். அதனால மற்ற இவங்க சங்கடப்படுவாங்கன்னா அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா இங்கே மக்கள் சேவைக்காக வந்திருக்கோம். அதனால் மக்களுக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன நல்லதோ, ஏன்னா அவங்க கூட வந்து நாங்கள் சண்டை போட்டு வாங்கி கொடுப்போம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட அந்த டீச்சர்ஸ் இஷ்யூ ஓடிட்டு இருந்தது. அவங்க கெஸ்ட் டீச்சர்ஸாக இருந்தாங்க. அவங்கள பெர்மனெண்ட் ஆக்காமல் இஷ்யூ ஓடிட்டு இருந்தது. அவங்ககிட்ட படித்தவங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட் ஆகிட்டாங்க கெஸ்ட் டீச்சர்ஸ் கிட்ட. ஆனால் இவங்களுக்கு வந்து பெர்மனெண்ட் கொடுக்காம இது அலக்கடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போய் எங்கள் உட்காந்து அவங்க உண்ணாவிரத்தில் கலந்து போராடி உரிமைகளை நாங்கள் மீட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ஒன் இயர் எக்ஸ்டென்ஷன் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் எப்பவுமே இன்னமும் எப்பவுமே என்றைக்குமே நாங்கள் குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம்.
சார், அமித்ஷா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியான congress தரப்புலையும் திமுக தரப்புலையும் வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அன்றைக்கே சொன்னோம், நாங்கள் மிரட்டலுக்கோ உருட்டலுக்கோ நம்ம வந்து ஆளாகிறதில்ல. ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்த விதமே நாங்கள் பண்ணுற தொழிலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய தலைகள் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி வந்து ஒரு தனிநபர் ஒரு லோக்கல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மற்ற வெளி மாநிலங்களில் போயோ இல்லை வெளி நாட்டுகளில் போயோ நம்ம மற்ற நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸுக்கு போய் நம்ம பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அந்த மாதிரி முக்கியமான விஷயங்களே நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி அவ்வளோ பெரிய விஷயத்த இது பண்ணி இன்றைக்கி அப்பாவை தான் வந்து அந்த தொழிலுக்கே வந்து ஒரு முதன்மையான இடத்துல இந்தியாவில் இருக்காருன்னா நாங்கள் பார்க்காத மிரட்டலோ உருட்டலோ இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர இது யாருமே எங்களை மிரட்டியோ இது பண்ண முடியாது. நாங்கள் அந்த அந்த இடத்துலேருந்து நாங்கள் தாண்டி வந்துட்டோம். இன்னொன்று, யாருமே இப்போ bjp சாரில் வந்து யாரும் வந்து மிரட்டி இது பண்ணுறதெல்லாம் இல்லை. அவங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணுறவங்க பயப்படலாம். நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எங்கள் தப்பு இல்லாதனா எங்களுக்கு அந்த பயம் இல்லை. நாங்கள் எங்கள் சைடில் எந்த கிளாரிஃபிகேஷனோ எதுனா நாங்கள் எப்பவுமே கொடுத்துட்ருப்போம். ஸோ அது மாதிரி மிரட்டி இதெல்லாம் நம்ம ஒரு கூட்டணிங்கிற போது அவங்கவுங்களுக்கு அந்த நேரத்துக்கு என்ன யூனியன் டெரிட்டரிங்கிற போது நம்மளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தேவை இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து சாதகமாக படுத்தி எப்படி இந்த வளர்ச்சிக்கு நம்ம யூஸ் பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
சார், இப்போ ஜென்ரலாக வந்து மக்கள்கிட்ட பேசும்பொழுது சொல்கிறாங்க, லட்சிய ஜனநாயக கட்சி வந்து இங்கே வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நிறைய போராட்டங்களை நீங்கள் நடத்திருக்கீங்க. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஈல்டு ஆகிட்டீங்க, இந்த கூட்டணியை போகிறதுனால அவங்க ப்ரெஷரில் ஈல்டு ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களே சொல்கிறாங்க சார். அதாவது உங்கள் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க சார் மக்கள்?
அதான் அதான் நான் சொல்கிறது வந்து அழுத்தம் வந்து நம்ம இன்னும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கே நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்காக நம்ம இங்கே இல்லை. அதெல்லாம் வெள்ளைக்காரங்க நம்ம ஆண்டாங்க, நம்ம மிரட்டினாங்க, நம்மளை வந்து ஆண்டபோது நம்மளுக்கு வந்து அஃபென்சிவாக நிறைய வந்து நம்மளுக்கு உரி உரிமைகள்லாம் மறு மறுக்கப்பட்டு அது வந்து உண்மையாக போராடி சொன்னோம். இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம இதெல்லாம் ஃப்ரீடம் வாங்கி டெமோக்ராட்டிக் நேஷனில் இருக்கோம், சுதந்திர ஜனநாயக நாட்டில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த அலையன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகி எப்படி ஜெயிக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அரசியல் வந்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன நல்லா பண்ண நல்லது பண்ண போகிறோங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த நல்லது பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து யூனியன் பிரதேசத்தில் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் நமக்கு தேவை. அதனால இதுக்காக இது வந்து அலைன்ஸ் எது நம்மளுக்கு பெட்டராக இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். நாளைக்கு இதே நாராயணசாமி congress தான் ஜெயிச்சு தன் முத முதன்மை வந்து முதலமைச்சராக செயல்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ராஜெக்ட்டுமே அவரால் பண்ண முடியலையே. கடைசியில் வந்து கேட்டால் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு கதையை சொல்லிட்டு இருந்தாரே தவிர கடைசியில் சப்போர்ட் இல்லாமல் அவரால் எந்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுமே கொண்டு வர முடியல. அவர் வந்த மக்கள் நல்லது பண்ணணும்னு நினச்சி கடைசியில் ஒன்றுமே அவங்களால செய்ய முடியல. அது வந்து அவங்களால அவங்களால பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாதனால இன்றைக்கி இந்த மாதிரி சுச்சுவேஷன் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி தள்ளப்பட்டிருக்கனால நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து எங்களுக்கு வந்து என்றைக்குமே ஒரு மக்களுக்கு என்ன நல்லதோ ப்ளஸ் நம்ம ஜெயிச்சு வந்தால் தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஸோ அதனால் ஜெயிச்சுட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ப்ளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய ஃபண்டிங்ஸ் இருக்குது, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பெண்டிங் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றா இருந்தால் தான் இதை சாதிக்க முடியுமே தவிர நம்ம முட்டாள்தனமாக உட்காந்துக்கிட்டு தனியாக போயோ நம்ம போராடியோ இங்கே வந்து வெல்ல முடியாது. இது வந்து அதே மாதிரி அரசியலுங்கிறது ஒரு செலவு இல்லாத செலவு கம்மியான ஒரு அஃபேர் இல்லை. இது வந்து பெரிய செலவு இருக்குது, இதில் வந்து பெரிய இன்வால்மெண்ட் இருக்குது. நம்ம காசை வந்து வீணடிக்கக்கூடாது. எது பொறுப்பாக ஒரு ஜெயிச்சு ஒரு முக்கியமான ஒரு இதில் வந்து நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்யறது தான் நாங்கள் வந்திருக்கோம்.
சார், இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி பேக்கேஜ் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதாவது நான் ஆட்சிக்கு வந்தால் நிதி கொடுப்பேன் அப்படின்னு, பர்சனல் நிதியிலேருந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் கூட்டணிக்கு போனீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நிதியை நீங்கள் செலவு பண்ண அந்த கூட்டணி கட்சிகள் வந்து விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக விட்டாங்கன்னா நாங்கள் அதை செய்வோம். ஏன்னா நம்ம வந்து மக்களுக்காக அலோகேட் பண்ணி தான் நம்ம இந்த இந்த ப்ராஜெக்டை யோசித்தோம். இது என்னென்னா நம்ம புதுச்சேரி வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இன்குபேஷன் சென்டர்ஸோ இனோவேஷன் சென்டர்ஸ்லாம் நம்ம நிறைய இல்லை. நம்மளோட மெயின் லேகிங், நம்மளோட இந்தியாவோட மெயின் லேகிங்கே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஓன் ப்ராடக்ட்ஸ் இல்லை, நம்ம பேட்டன்டட் ஓன் ப்ராடக்ட்ஸ் இல்லை. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சர்வீஸாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சர்வீஸை ஸ்டாப் பண்ணிட்டு எப்போ நம்மளுக்குன்னு ஓன் சில ஐடி ப்ராடக்ட்ஸோ மொபைல் அப்ளிகேஷன்ஸோ இன்றைக்கி எப்படி மைக்ரோசாஃப்ட் ஆல்டர்னேட்டிவோ ஜோஹோன்னு வந்துட்டு இருக்க மாதிரி நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட்ஸை க்ரியேட் பண்ணணும். அது மட்டும் not only technology, not only இது வேறு ஈவன் ஏஐயாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தொழில்நுட்பம் எல்லாத்துலேயுமே நம்ம முன்னோடியாக வரணும்னா நம்ம இனோவேஷனுக்கு அந்த வழிவகுத்து கொடுக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து செம்பரியாடு கூட்டம் மாதிரி நம்ம யாரோ ஒருத்தவங்க பண்ணுறதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறோம். அதை சம்பாதிக்கிற முதலாளிகள் வேறு, இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் தான் அதை சம்பாதிக்கிறாங்க தவிர நம்ம இந்திய தேசத்துக்கான கம்பெனிஸ் சம்பாதிக்க முடியறதில்லை. அதுக்கு நம்ம வந்து ஓன் ப்ராடக்ட்ஸை டெவலப் பண்ணணும். நம்ம விமென்லாம் வந்து லேடிஸ்லாம் வந்து அவங்க இப்போ செய்யக்கூடிய பொருட்கள், தயாரிக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து உலகம் பூரா விற்பனைக்கு போகணும். அதெல்லாம் இ காமர்ஸ் அந்த மாதிரிலாம் நாங்கள் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இன்குபேஷன் சென்டர் மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். Not only for women, எல்லா சம தரமான மக்களுக்கும் நாங்கள் வந்து யங்ஸ்டர்ஸு, ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அவென்யூ மாதிரி தான் நாங்கள் இதை இடத்த க்ரியேட் பண்ணலான்னு இருக்கோம்.
சார், இது தொடர்பாக பேசும்பொழுது வந்து எனக்கு ஒரு கேள்வி வருது. ஷீ மார்ட்டை பற்றி வந்து பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் எடுத்த ஒரு முன்னெடுப்பை வச்சு தான் கிட்டத்தட்ட வந்து அந்த she mart announcement வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
நாங்கள் எலெக்ஷன் முன்னாடி நாங்கள் விமன்ஸ் டிக்ளரேஷன் அனௌன்ஸ் பண்ணோம். விமன்ஸ் டிக்ளரேஷன் நாங்கள் நான் நிறைய விஷயங்கள் அனௌன்ஸ் பண்ணதில் இது ஒன் ஆஃப் the thing என்னென்னா, விமனுக்கு வந்து அந்தந்த கான்ஸ்டியூன்சி அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து நிறைய பேர் நிறைய விமனில் வந்து மகளிரில் வந்து நிறைய பொருட்கள் தயாரிக்கிறாங்க, வியாப வணிகம் பண்ணுறாங்க. பட் ஆனால் இது வந்து அந்த குறுகிய இதுலேயே போயிடுது. இதே வந்து அவங்க இப்போ பாடி ஷாப்புன்னு சொல்லி ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு சோப்பு செஞ்சு விற்றதாம்மா அந்த லண்டனில் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பரவி அது பெரிய ஒரு ப்ராடக்டாக மாறிச்சு. இப்போ இந்த மாதிரி சோப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஆர்கானிக்கில் இப்போ நம்மக்கிட்ட நீமு இந்த நீமாக இருக்கட்டும், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கருவேப்பிலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய மருத்துவ செம்பருத்தியாக டர்மரிக் செம்பருத்தி, ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஆர்கானிக்காகவே நிறைய பொருட்கள் பண்ண முடியும்.
டர்மரிக் மாதிரியான விஷயம்
இந்த ஆர்கானிக்காக பொருட்கள் பண்ணும்போது அந்த நம்மளோட வணிகமும் டெவலப் ஆகும், நம்மளோட ஃபார்மர்ஸும் டெவலப் ஆவாங்க, விவசாயிகளுக்கும் பயன்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி சென்டரை அவங்க க்ரியேட் பண்ணி கொடுத்தோம்னா இந்த பொருளை வந்து அவங்க உலகம் ஃபுல்லாக விற்கிறதுக்கு வ வழிவகுத்து கொடுக்கும். இன்றைக்கி டிஜிட்டல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் என்னமோ எங்கெங்கேயோ ப்ராடக்ட்ஸ் பண்ணி எங்கெங்கேயோ விற்றுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இந்த இதுக்காக நாங்கள் அந்த ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணோம். அந்த ஐடியா வந்து இப்போ அதே மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கவர்மெண்ட் வந்து அதே மாதிரி ஷீமார்ட் மாதிரி பண்ணி விமன் மகளிர்லாம் பண்ணுறத போன எல்லா இடத்துக்கும் விற்கிற அளவுக்கு அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு விஷயம். நாங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்காக நாங்கள் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ விமன் சென்ட்ரிக்கான அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க. புதுவையில் இதுக்கப்புறம் எந்த மாதிரியான திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்க போகிறீங்க சார்?
இப்போ நாங்கள் விமென்ஸு, அப்புறம் யூத்துக்கு, அப்புறம் விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு, அப்புறம் டூரிசம்க்கு, இந்த மாதிரி நாங்கள் நான் ஆறு நட்சத்திரங்களும் ஆறு வகையான திட்டங்கள் வச்சுருக்கோம். அதை இப்போ நம்ம அரசாங்கத்துக்கு கூட இப்போ சப்போஸ் எப்படி அலைன்ஸ் போகுதுன்னு பார்த்துட்டு போச்சுன்னா நாங்கள் இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி ஸ்கீம்ஸை இன்னொன்று அதெல்லாம் கொண்டு வந்து எப்படி நம்ம ஒருங்கிணைச்சு இந்த வளர்ச்சி பாதைக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம இது மட்டும் இல்லாமல் மற்றது எப்படி நம்ம அது கூட சேர்த்து மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் இங்கே நிறைய இருக்குது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் நிறைய வந்து பப்ளிக் போய் சேர மாட்டேங்குது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸே என்னென்னு புரியும், அந்த மொழியே புரியாமல் நிறைய பேர் வந்து அந்த ஸ்கீம் பேரே தெரியாமல் இருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நாங்கள் மன்றம் போட்டு எங்கள் மன்றத்தோட அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்கீம்ஸை வந்து எஜுகேட் பண்ணுறோம். ஒரு ஒரு மன்றத்துலையும் போய் எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் இருக்குன்னு வாங்கி அவங்களுக்கு வந்து அந்த அந்த திட்டத்தையும் நாங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். ஸோ அதுக்கும் நாங்கள் வேலை செஞ்சு கொடுத்தோம்.
சார், இப்போ நீங்கள் கூட்டணி போகும்பொழுது உங்களோட சார்ந்த அந்த மன்ற நிர்வாகிகளாக இருக்கலாம், கட்சி நிர்வாகிகளாக இருக்கலாம், நீங்கள் முப்பது தொகுதியில் போட்டியிட போகிறீங்க, தனித்தே போட்டியிட போகிறீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க சார்?
இல்லை, கண்டிப்பாக நம்ம தான் நம்ம போட்டியிடுறது வந்து யார் வேணால் போட்டிடலாம், யார் வேணால் ஓட்டு பந்தயத்தில் கலந்துக்கலாம். நம்ம கலந்துக்கிறது முக்கியம் இல்லை, ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது தான் முக்கியம். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். இப்போ எல்லோரும் எல்லா கட்சியிலும் எல்லோரும் இப்போ கண்டெஸ்ட் பண்ண எல்லா எம்எல்ஏஸ்க்கும் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஃபில் பண்ணி யாரெல்லாம் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து ஜெயிக்கணும் தான் நினைப்பாங்க. அதனால் எல்லாருமே ஜெயிச்சிட முடியாது. ஸோ நம்ம வந்து இப்போ தான் அதான் சொல்லுவோம், இப்போ தான் புது கட்சி, நம்ம கட்டமைப்பு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆகும். ஃபவுண்டேஷன் வந்து இப்போ தான் அமைஞ்சிட்ருக்கு. இப்போ உடனே போய் நம்ம கண்டெஸ்ட் பண்ணுறதுங்கிறது it's not. நம்ம கட்டமைப்பு வேணும், பூத் கமிட்டி வேணும், பூத் ஏஜென்ட்ஸ் வேணும், அது மாதிரி கோர் மெம்பர்ஸ்லாம் இருக்கணும். நீங்கள் உடனே போய் அரசியலுங்கிறது சும்மா வெளில மீடியாவில் பார்த்துட்டு போய் கண்டெஸ்ட் பண்ணுறது அரசியல் இல்லை. நம்ம பூத் லெவல் வரைக்கும் நம்ம ஏஜென்ட்ஸ் இல்லைன்னா நாளைக்கு வந்து கள்ள ஓட்டு வந்துடும், நாளைக்கு தப்பான என்ன நடக்குதுங்கிறது தெரியாமல் போகும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஃபவுண்டேஷன் ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு எங்களுக்கு டைம் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவார் எப்போவுமே வந்து, சாகிறவங்க தான் நாளைக்கு சாக போகிறவங்க தான் அவசரப்படணும், நாளைக்கு வாழ போகிறவங்களுக்கு அவசரப்படக்கூடாதுங்க மாதிரி நம்மளுக்கு டைம் இருக்குது, நம்ம காலங்கள் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து அவசரம் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு எங்கள் ஃபவுண்டேஷன் கட்டமைப்பை நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம்.
சார், இப்போ தவெகவோட கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ தவெக கிட்ட ரீச் ஆகுறதுக்கு யாராவது உங்களுக்கு தடையாக இருக்காங்களா?
கண்டிப்பாக நாங்கள் முக்கியமான ஆள் எல்லாத்துக்கிட்டையுமே நாங்கள் சொல்லி அனுப்பிச்சிட்டோம். பட் அங்கே ஒரு முக்கியமான இடத்துல ஒருத்தர் இருக்கார், எங்கள் மாப்பிள்ளை இருக்கிறனால, எங்களோட மச்சான் இருக்கிறனால கண்டிப்பாக அதை வந்து ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பாக அதை தடுக்கிறதுக்கு எல்லா வகையும் பண்ணுவாப்புல. இதை வந்து முன்னாடியே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி இந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ணி இந்நேரத்துக்கு நம்ம வந்து கேண்டிடேட்ஸ்லாம் ஃபைனல் பண்ணி இந்நேரத்துக்கு போயிருக்கணும். இது ரொம்ப லேட் பண்ணி அவங்க அந்த அலைன்ஸ் விஷயத்துலேயே இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையுமே இதே மாதிரி பேசி பேசி கடைசியில் எல்லாத்தையுமே சொதப்பி அந்த ஒரு கூட இருக்கிற நான் ஆரம்பத்துலேயே நான் ஃபஸ்ட் இன்டர்வியூலேயே நான் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் பேக்கே நான் சொல்லியிருப்பேன், இவரோட அந்த கூட்டணி கூட்டணியே வந்து இவர் இவர் வந்து டிஎம்கேக்காக இவர் வந்து தனியாக விஜய் அவர்களை நிற்க வச்சு இவர் வந்து தனியாக போய் இவர் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஜான் ஆரோக்கிய சாமியாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இவங்களோட வேலையே அதுக்கு தான் வந்திருக்காங்க. இதை நான் படித்து போட்டு சொல்கிறேன். பட்டு இப்போ தான் நிறைய பேர்த்துக்கு அது புரிய வருது. இவர் வந்ததே வந்து டிவிக்கு எப்படி தோக்கடிக்கணும், உள்ளே இருந்துட்டு ஒரு கேன்சராக இருந்து அதை எப்படி காலி பண்ணணுங்கிறதுக்காக தான் அவர் வந்திருக்காருங்கிறது தான்.
திமுக இயக்குதுன்னு சொல்கிறீங்களா நேரடியாக?
கண்டிப்பாக அது திமுக. ஏன்னா இப்போ எப்படி நம்ம இன்டெலிஜென்ஸ் இப்போ எப்படி ஒரு இன்டெலி இப்போ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த ஜெஃபர்சன் எப்ஸ்டீன் வந்து அவர் வந்து இஸ்ரேலோட ஒரு மொசாட்டோட டீம்லேருந்து சிலவங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவர் ஒருத்தர் சிஸ்டம்குள்ளே போய் உள்ளே இருக்க பிளாக்மெயில் பண்ணுறதுக்காகவோ இல்லை சிஸ்டமை வந்து கரப்ட் பண்ணுறதுக்காகவோ இந்த மாதிரி அனுப்புவாங்க. இது வந்து உலகத்தில் ரா ஏஜென்ட் இருக்குது, ஐஎஸ்ஐ இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு நாடும் ஒரு இன்டெலிஜென்ஸ் டீம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருமே அது திமுகவுக்கு சொல்லி தரவே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவர் ஒரு அங்கே ஒரு இன்டெலிஜென்ஸ் டீம் மாதிரி ஒர்க் பண்ணி இதை காலி பண்ணுறதுக்காகவே கட்சியை உடைக்கணும். அதை நான் படித்து படித்து நான் சொல்கிறேங்க. அதை இன்னமும் அதை யாரும் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்காமல் இன்னைக்கு கடைசியில் அவரை தனியாக நிற்க வச்சு கண்டிப்பாக தோக்கடிக்கிறது வழி பண்ணிருக்காங்க.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் மிக அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ விஜய் வந்து இந்த தகவல்லாம் தெரியாமல் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா இப்போ தெரிஞ்சிருந்தால் இந்நேரத்துக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துருக்கணும். இந்த மாதிரி எப்படி போகிற போக்கு சரியில்லையே, இப்படி ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க சம்பவம், அது யார் காரணம், யார் இதை ஆர்கனைஸ் பண்ணாங்க, எப்படி எங்கே தப்பு நடந்துச்சு, இதெல்லாம் பையனாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சி ஒரு ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனுமே அவங்க எடுக்கலைன்னா அது அவருக்கு போய் ரீச் ஆகுதா, இல்லை அவருக்கு ஒரு என்ன நடக்குதுன்னு எக்ஸாக்ட் அதில் அவர் கூட சுற்றி இருக்க டீம் அந்த ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் அவங்க உண்மையை போய் சொல்கிறாங்களான்னு தெரில. அதுக்கு தான் நம்ம இந்த மீடியாவில் நம்ம ஆரம்பத்திலே நம்ம படித்து படித்து சொன்னோம், நம்ப வேணாம், கண்டிப்பாக கூட்டணி போக விடாமல் இவர் தடுக்கிறது தான் வந்திருக்காப்புல. அதே மாதிரி தான் ஏதாவது congress வருவாங்க, அவங்க வருவாங்க, ஏதாவது பெரிய கதையை சொல்லி கடைசியில் ஒரு இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ஓப்பன் எண்டாகவே இருக்குது.
சார், விஜய் கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுனீங்களா சார் கூட்டணி தொடர்பாக?
இன்னும் இது வரைக்கும் நாம் பேசலை, அது அது அதுக்கான வாய்ப்பும் அமையலை.
இன்கேஸ் வந்து தவெக உங்ககிட்ட அப்ரோச் பண்ணி கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ஒரு அலையன்ஸை கிரியேட் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் நம்ம தவெகவோட அலையன்ஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்களா? இந்த கண்டெஸ்ட் பண்ணுவீங்களா இங்கே?
இல்லை கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது எப்படி அதான் இந்த வரைக்கும் இவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸே பண்ணல. இவங்களை இப்படி இருக்கிற ஒரு கட்சியில் போய் நம்ம எப்படி யாரை சந்திக்கிறது, யாரை யாருக்கு இதுக்கான முடிவு எடுக்கிறதுங்கிறதே தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. அது ப்ளஸ் ஆதவ் அர்ஜுனா இருக்கும்போது கண்டிப்பாக இதை சுத்தமாக மற்ற கூட்டணியும் நடத்த விட மாட்டோம்ல, அது என்னோடய கூட்டணி நடத்துறதுக்கு அது extra double work, double intelligence work பார்ப்பாப்புல.
Sir, இப்போ உங்கள் கூடயே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களான திரு அங்காளன் அவர்கள், திரு சிவசங்கரன் அவர்கள், அவங்க வந்து தனித்து போட்டியிடுவாங்களா இல்லை LJK சார்பாக போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை கண்டிப்பாக அதை கூட்டணி அமையும் அமைஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் எங்களோட ஆட்களுக்கெலாம் நாங்கள் எல்லாத்துக்கும் சீட்டு கேட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் அந்த பேச்சுவார்த்தையில் நடக்கணும். கண்டிப்பாக எப்படி வருதுன்னு பார்க்கணும்.
சார், அண்மையில் வந்து திமுக எம்எல்ஏ பழனியாண்டி அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை தாக்கியிருந்தாங்க அப்படின்றதுனால அது தொடர்பாக நீங்கள் போராட்டம் நடத்தியிருந்தீங்க. இந்த போராட்டம் வந்து திமுக சார்ந்து எந்த ஒரு விஷயங்களும் இல்லை, குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுனால தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புலையும் எதிர்கட்சிகளான congress தரப்புலையும் சொல்லப்படுது.
இல்லைங்க, இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அது எல்லாருமே மீடியாவும் இன்றைக்கி வேலை போயிட்டாங்க. இப்போ இப்போ நம்மளுக்கே அதனால தான் இந்த எஸ்எஸ் நியூஸோட பிறப்பும் அதோட ஒன் ஆஃப் the reason. மீடியாவே இன்றைக்கி நிறைய இடத்துல நியாயமாக இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி நிறைய விஷயம் வந்து ஓப்பனாக வந்திருக்கும். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நாங்கள் போராடுறதே வந்து அரெஸ்ட் ஆனதே, நான் அரெஸ்ட் ஆனதே என்னோடய டீமோட என்னோடய சகோதர சகோதரியோட அரெஸ்ட் ஆனதே என்னென்னா, நாங்கள் வந்து ஜேர்னலிஸ்ட்டை அடிச்சுட்டாங்க, பத்திரிகையாளரை அடித்து அவர் எடுத்துகிட்டு போன கேமரா வச்சு அடித்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் அதுவே இந்த மீடியாவில் வர விடாமல் இன்றைக்கி திமுக அந்த அளவுக்கு மீடியாவுக்கு காசு கொடுத்து விலை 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 விலைக்கு வாங்கி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இது வந்து இது எந்த லெவலில் போய் முடியும்னு தெரியல. அதனால எந்த ஒரு கரப்ஷனோ எந்த ஒரு தீய விஷயமும் வெளில வர மாட்டேங்குது. எல்லாத்தையும் இவங்க கண்ட்ரோல் பண்ணி லாக் பண்ணுறாங்க. நீங்கள் இதே இருக்கட்டும், தினகரன் ஆஃபீஸை போய் அடித்து உடச்சதாக இருக்கட்டும், அங்கே எரிச்சதாக இருக்கட்டும், இவங்களை பத்திரிகையாளருக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா congress டைம்லேயும் திமுக டைமில் பத்திரிகை சுதந்திரம் என்றைக்குமே இருந்தே இல்லை. என்றைக்குமே அவங்க பத்திரிகையாளரே தாக்குறாங்கன்னா ஒரு four pillars, one of the four pillars of the கான்ஸ்டியூஷனே வந்து இவங்க அட்டாக் பண்ணும்போது யார் இவங்களெல்லாம் கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னுங்கிற தைரியம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த கட்டமைப்பு, ரவுடிசம், கொஞ்சம் தான் பார்த்துட்டீங்களே, எம்எல்ஏ இவங்களாம் எல்லா இடத்துலையும் அவங்க மக மகளிரை வந்து இழிவாக பேசுகிறது, ஒரு ஒரு மகளிரை மதிக்காமல் இருக்கிறது, இவங்கெல்லாம் ஒரு அதே மாதிரி டாஸ்மாக்கில் ஓப்பனாக ஊழல் நடந்துகிட்ருக்கு, அதை கேட்குறக்கு ஆள் இல்லை. மணல் திருட்டு நடந்துகிட்ருக்கு, பகலில் கொள்ளை நடந்துகிட்ருக்கு, அதை கேட்டால் கேட்குறவங்கள ஆக்டிவிஸ்டெல்லாம் வெட்டி கொல்றாங்க, இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆன மாதிரி காட்டி கதையை முடிக்கிறாங்க. இதெல்லாம் பத்திரிகையாளர் முன்னே வரும். இன்றைக்கி நிறைய பத்திரிகையே வந்து வெளில வந்து சொல்ல மாட்றாங்க, உண்மையை சொல்ல மாட்றாங்க.
லாட்ரியில வந்த அமௌண்ட்டை வந்து நீங்க செலவு பண்றீங்க. நாராயணசாமி அவர்கள் லஜக் லஜக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. லட்சிய ஜனநாயக கட்சி வந்து தமிழகத்துல கால் பதிக்க வாய்ப்பு இருக்கா சார்? முதல்வர் ரங்கசாமியை சந்திச்சிருந்தீங்க, அவர் காலெல்லாம் தொட்டு கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி.